கடற்கரை என்னுடைய கடல், என்னுடைய தாய், கடற்கரை என் சொத்து, ஒரு பொதுமை, அது இயற்கையின் அரும்பெருங்கொடை. கடற்கரை எப்படா ஒரு ரெண்டு கட்சியின் தலைவரின் சுடுகாடாச்சு? கடற்கரை என் கடற்கரை எப்படி இந்த திமுக அதிமுகவுக்கு கல்லறையாச்சு? எந்திரிச்சு கேள்றா, ஏய் இங்க வாடா, யாரா நீ? ஒவ்வொருத்தனும் ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்கானே, யாரு நீ? என்ன புடுங்கின நீ? என்ன புடுங்கின நீ? வாடா வாடா. கடற்கரை என்னது? மீனவ சொந்தங்களுக்காக போராடிய புரட்சிக்காரன் என் தாத்தா சிங்காரவேலனுக்கு எங்கடா புதவுளி வச்சிருக்க? எங்க வச்சிருக்க நீ? இந்த நாட்டு விடுதலைக்கு செக்கெடுத்தவனுக்கு, தூக்குல தொங்கினவனுக்கு, போராடி செத்தவனுக்கு எங்கடா அடையாளம் வச்சிருக்க? நீ யார்? நீ யார்? நீ உலக புகழ்பெற்ற இரண்டாவது ஒரு கடற்கரையிலே என் கடற்கரையை கல்லறையாக்க நீ யார்? யாரு? இவர் சத்தா புதைப்பாரு, அவர் சத்தா புதைப்பாரு. காமராஜருக்கு ஏன் கடற்கரையில் இடம் தரல? கக்கனுக்கு ஏன் தரல? என் தாத்தா பாட்டனார் வ உ சிதம்பரத்துக்கு ஏன் தரல? சிங்காரவேலருக்கு ஏன் தரல? சிவானந்தத்துக்கு ஏன் தரல? அவர்களெல்லாம் விட நீ பெரிய புடுங்கியா? என்னத்தை புடுங்கின? என்னத்தை புடுங்கின? அவன் தேச விடுதலைக்கு ஒன்பது ஆண்டு ஜெயிலில் இருந்தான். நீ எங்க இருந்த? எங்க இருந்த? அப்ப என்ன செய்யணும்? ஒரு நாள், ஒரு நாள், ரொம்ப நாள் இல்ல, சீக்கிரம் அண்ணன் வந்து உட்கார்ந்த பிறகு நீ நீ என்னை கேட்கக்கூடாது. கர்நாடகால எப்படி நம்மளை அடிக்கும் போது, நம்ம லாரி அடிக்கும் போது, பஸ் அடிக்கும் போது, நம்ம ஆட்கள் அடிக்கும் போது கர்நாடகா கவர்மெண்ட் கண்டுக்காம இருக்குதோ, அப்படி உன் அண்ணன் அரசு அமைதியா இருக்கும். நீ என்ன பண்ண, கடப்பாறை மண்வெட்டி கோடாரி எடுத்துட்டு வந்து அந்த சமாதியை தூக்கி புரட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். போடா அப்படியே கடற்கரை என்னது, கடற்கரை என்னது? வேணா உள்ள எலும்பு இருந்தா எடுத்துக்கொண்டு வேற எங்கேயாவது போச்சுக்க. ஏன் கடற்கரை ஒருபோதும் நான் அனுமதிக்க மாட்டேன். ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற இல்லாத இடம் இல்லாத எங்க ஆத்தாப்பேன் ஏதோ ஒரு ஆத்துக்கரையில் ஒரு குடிசை போட்டான் ஆக்கிரமிப்பு. இது என்ன பூ? இது என்ன பூ? இது என்ன பூ? இருக்கு உனக்கு ஆப்பு. இது இதுவும் ஆக்கிரமிப்பு தான். அதுக்கு வைப்பேன் நான் ஒரு ஆப்பு. காத்திரடி மாப்பு, காத்திரு உனக்கு இருக்கு, உனக்கு இருக்கு. என்ன சேட்டை? இங்க பாரு, இங்க பாரு, இவன் பாரு, இவன் பாரு.
நெகிழித்தாள் இருக்குல்ல, நெகிழி, தமிழ்ல நெகிழி, உனக்கு புரியுற மொழியில சொல்றேன், உன் லாங்குவேஜ்னு ஒன்று இருக்கு, உன் மொழி பாலித்தீன். இந்த குலைமம் எங்க ஆளுங்க எழுதியிருக்கான், நான் சொன்னதை வச்சு குலைமம் எழுதியிருக்கான் பாரு. எந்த பக்கம் எழுதியிருக்க? இந்த நெகிழிகள், நெகிழி மற்றும் குலைமங்கள் எழுதியிருக்கான் பாரு. குலைமம்னா இது பிளாஸ்டிக் குடம், பிளாஸ்டிக் போத்தல், பிளாஸ்டிக் வாளி, பிளாஸ்டிக். குலைமம்னா அது, நெகிழினா இது பாலித்தீன். பாலித்தீன் என்ன? சின்னதாக வாட்டர் பாக்கெட் வாங்கிட்டு அப்புறம் இந்த துணி துணியில எல்லாம் போட்டு பை எப்படி ஜவுளி கடைக்கு போய் வாங்கிட்டு வரீல்ல, அது நெகிழி. இங்க பாரு, இந்த நெகிழித்தாள் எப்பங்க இது மண் மக்கி மண்ணோடு மண்ணா போகும் அப்படின்னு கேளேன். ஒருத்தன் ஐயாயிரம் ஆண்டு, ஒருத்தர் அஞ்சு லட்சம் ஆண்டு ஆகுங்க மினிமம் குறைஞ்சது. இன்னொருத்தர் ஒரு ஐம்பதனாயிரம் ஆண்டு ஆகுங்க, இல்லை பத்து பதினஞ்சு லட்சம் ஆண்டு ஆகுங்க ஒருத்தர். ஏன்னு கேளு, எவனும் பார்க்க போறதில்லை. ஐயாயிரம் ஆண்டுன்னா எவன் போய் பார்ப்பான்? அவ்வளோ முடிஞ்சுது. இப்போ வாழை இலையில சாப்பிட்றேன், துணி பைய நான் பயன்படுத்துறேன். சாப்பிட்றதுக்கு கடைக்கு போனீங்கன்னா ஒரு தட்டு, தட்டு மேல ஒரு பாலித்தீன் சீட்டு, நெகிழித்தாள், அதுல ரெண்டு இட்லி ஒரு தோசை சாப்பிட்டு அப்படி சுருட்டி குப்பை கூட, அவ்வளவுதான். அது எங்க போகும்? சென்னையில எங்க போகுது? பள்ளிக்கரணை, பள்ளிக்கரணை ஏரி இருக்குது, சதுப்பு நில ஏரி, அதுல கொட்டிடுவான். இங்க ரோ சாலை ஓரத்துல கொட்டிடுவான். இதை எல்லாத்தையும் அள்ளி இந்த கன்றாவி பயலுக கடல்ல கொட்டிடுவான். சிரிக்காத, இந்த ஓரம் ஒதுங்கி இருக்கு பாரு படம், திரும்பி பார்த்துக்க. என் தம்பி துறை சொல்ற மாதிரி எவிடன்ஸ் இல்லாம நாங்க பேசுறதுக்கு கிடையாது, சான்றுகளோடு தான் பேசுவோம். இந்த பிளாஸ்டிக், இந்த குலைமம் எல்லா குப்பைகளையும் கடல்ல கொட்டிடுறான். செத்து கரவுதிங்க ஒரு திமிங்கிலம் பல மீன்களின் வயிறை அறுக்கும் போது உங்களால் நம்ப முடிகிறதா என் உடன் பிறந்தார்களே? நாற்பது கிலோ பிளாஸ்டிக், நாற்பது கிலோ பிளாஸ்டிக்கு ஒரு சு ஒரு சுறா மீது ஒரு திமிங்கலத்தின் வயிற்றுக்குள்ள இருந்தது. நாற்பது கிலோ. எப்படி இருக்கு பாரு. இந்திய நிலப்பரப்பு எவ்வளவு பெருசு இருக்கும்னு நினைக்கிற? எவ்வளவு பெருசு இருக்கும்? பெருசு. இந்திய நிலப்பரப்பை போல மூன்று மடங்கு பிளாஸ்டிக் கழிவுகள் இந்த கடலுக்குள் கொட்டப்பட்டிருக்கின்றான். கடல்னா கடல் இல்ல, அது தண்ணியா பாக்குற. அவ இல்லைன்னா உனக்கு ஒண்ணும் இல்லை. மேகத்தை தடுத்து ஒரே இடத்துல நிறுத்துகிற அரிய பணி யார் செய்யுது? மலைகள். தம்பி நல்லா கவனிச்சுக்கணும் தம்பி, கடலம்மா இல்லைன்னா கையளவு தண்ணி இல்லை, தொண்டை வறண்டு. இப்ப காவிரியில தண்ணி தான், காவிரியில தண்ணி தான், காவிரியில தண்ணி தானே. அவ கொடுத்தா தான் அந்த கர்மாதம் பிடிச்சவங்களுக்கு தண்ணி. காவிரியிலே தண்ணி அவ தந்தது தான். அது இல்லைன்னா உனக்கு ஏது தண்ணி?
அவள் அவள் அனுப்புகிற நீராவிதான் நீ ஒலைய கொதிக்க வைக்கிற. அம்மா கீழே அடுப்பு இருக்கும் போது ச ச கொதிக்கும் போது ஒரு ஆவி ஆவியா போகுதுல, அந்த ஆவிதான் தம்பி. அம்மா கீழே அடுப்பரிக்கிறா, அப்ப மேல இருந்து அடுப்பரிக்கிறான். உனக்கு விளங்குதா? அவன் ஏறி அந்த சூரிய வெப்பத்துல இவன் நீராவியாகி போய் மேகமாகி குளிர்ந்து மழையை கொட்டுகிறார். பூமி செழிக்குது. நீரின்றி அமையாது உலகே, கடலின்றி அமையாது நீர். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதனால சாதாரணமா கடல் அப்படின்னு நினைக்காத. சாதாரணமா கடல் அது என்ன, அது நீள கடலுங்க, அது அப்படி கடல் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. அதை நஞ்சாக்கி கொண்டிருக்கிறோம் நாம, அதை விஷமாக்கி கொண்டிருக்கிறோம் நாம. பத்தாக்குறைக்கு விநாயகர் பிள்ளையார் சதுர்த்தி வர வந்துருச்சு இவங்களுக்கு. மண்ணுல செஞ்சு கரைச்சிக்கிட்டு இருந்தான், அது வரை சரியா இருந்தது. இப்ப பெருசா செய்யணும்னு அவ்வளோ பெருசு பிளாஸ்டர் பாரிஸ்ல செஞ்சு என்னென்ன கருமத்துல வண்ணம் இருக்கோ அவ்வளவையும் பூசுறான். கிரிக்கெட் வந்தா கிரிக்கெட் பிள்ளையார், போர் வந்தா கார்கில் பிள்ளையார், அது காமன்வெல்த் போ போல விளையாட்டு போட்டி வந்தா காமன்வெல்த் பிள்ளையார், என்னென்ன இருக்கோ அவர் பாவம். அவர் அவர் படாத பாடுபடுறார், படாத பாடுபடுறார். கடவுளை எதுக்கு தெருவில் தூக்கிட்டு திர்ற? எதுக்கு தூக்கிட்டு திர்ற? கடவுளை எதுக்கு தெருவில் தூக்கிட்டு திர்ற? கடவுள் தான் அங்க இருக்காரு, கோயில் இருக்காரு, அங்க போய் கும்பிடு, போய் கும்பிடு, அவருக்கு ஒரு மரியாதை கொடு, தேடி சென்று வணங்கு. அவரே இந்த சுமோட்டோ சுகி மாதிரி ஆக்கிட்டாங்க. கடையில போய் சாப்பிட்றதா இல்லை இப்ப. அப்படியே போனோம், ஆமா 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 ஆமா, நாலு பரோட்டா, ஆமா ரெண்டு பீஸா, ரெண்டு பர்கர், அது அது போட்டு பண்ணணும் வந்து எடுத்துருவான் பையில. அதுல பூச்சி மருந்து இருந்திருக்கா, பால்டா கலந்துருக்கா, ஒரு இளவு மயிரும் தெரியாது, சாப்பிட்டு படுத்துருவான். அது மாதிரி கடவுளை இவனுக்கு ஆர்டர் பண்ணா வீட்டு வாசலுக்கு ஒரு தடவை பிள்ளையார கொண்டாங்க கும்பிடுகிறேன் அப்படி ஆக்கிட்டான்ல. அங்க வையா, அங்க வைய, மரியாதையா போய் வணங்கிட்டு வாய்யா, மரபையா மாத்திர தெருவு கொண்டு வருதா. இப்ப மதிப்பிற்குரிய நீதியரசர் ஐயா ஆனந்த வெங்கடேஷ் கூட கேட்டிருக்க அப்படி, எப்ப எதுக்குப்பா அவரை தூக்கிட்டு? அவர் கேட்கவே இல்லை, ஊர்வலமா என்னை கொண்டு போனீ, ஏன் தூக்கிட்டு போற? அதை ஏன் கடல்ல கரைக்கணும் கரை. ஆனா களிமண்ணா கரைச்சிட்டீங்கன்னா, மண்ணால செஞ்சதை கரைச்சிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, கடலுக்கும் பிரச்சனை இல்லை, யாருக்கும் பிரச்சனை இல்லை, சுற்றுச்சூழலுக்கும் பிரச்சனை இல்லை. கண்ட கண்ட கெமிக்கல் ரசாயன பூச்சிகளை பூசி பெரிய பெரியதா சட்டுனே கரையாது, கரையவே கரையாது. இந்த பிளாஸ்டிக் பெரிய பாஸ்டா பிளாஸ்டா பரிசுல செய்யறத அங்க போய் அவளை தூக்கி இங்க பாரு, அவரை அனாதை பையன் கிரேன்ல அப்படி தூக்கி அவரை சுத்தி அவரை இறக்கும்போது கரைய மாட்டேங்கிறாரு. என்ன பண்றான்னு தெரியுமா? பெரிய ரம்பத்தை வச்சு கையா இருக்கிறேன்.
ஏண்டாடி அவர் படுற பாடு ஒருத்தன் கண்டிக்கிறது இல்லை, இல்லை இதை ஒருத்தன் சிந்திக்கிறது. நாய் வாயில ஒரு இதை கொடுத்து குடத்தை கொடுத்து வெறும் குடத்தை கொடுத்து அந்த குடத்துல தமிழர்கள்னு எழுதி வைக்கிறார். எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்டா? அதே வேலையை செய்ய எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? ஏன்னா என் மாண்பு அறத்தின் வழி நின்ற மறவர் கூட்டம் இது. அற்ப பதர்களோட சண்டை செய்யாது, கோழைகளோட யுத்தம் செய்யறது எங்க குல வழக்கம் இல்லை. வீரனுக்கு வீரன் அதுதான். நான் கூட என் தம்பியெல்லாம் கோவப்படுவாங்க, அல்லக்கைகளோட மோதாத, வாடகை வாய்களோட பேசாத, எவன் மெயின் வில்லன்னு பாரு அவன் அடி. நான் என்ன செய்வேன், நான் ஹீரோ அப்படி நிற்பேன், நீ வில்லன் முதல்ல பத்து பேரை அனுப்புவேன், அடிச்சு போட்டுருவேன். அப்புறம் ஒரு பதினஞ்சு பேரை அனுப்புவேன், அடிச்சு போட்டுருவேன். அப்புறம் இருபது பேர் அனுப்புவேன், அடிச்சு போட்டுருவேன். கடைசியில் கிளைமேக்ஸ்லாம் அந்த வெண்ணெய் வரும். அதுக்குன்னு ஓப்பனிங் சீன்லேயே வாடான்னு ஒரே அடி அடிச்சு போட்டு போக வேண்டியதானே படத்தை முடிச்சு விட்டுவிட்டு. இவர் பார்த்திருக்கீல்ல, தூக்குடா வெட்டா அவன் அடா, நீ என்ன புடுங்குறியாங்க, வாடா வாடா அடிச்சு பிச்சைன்னு விட்டுருவேன். இதை தான் நான் படத்துல தம்பி படத்துல எடுத்தேன். அங்கே வில்ல வந்து ஆள் அனுப்பி விடுவான். அவன் வந்து தம்பி மாதவன் வந்து எல்ஐசி தெரியுமில்ல, எல்ஐசி அப்படி தூக்குவேன், இந்த காலை உடச்சி விட்டு கட்டையை மாட்டி விட்டுருவேன்பான். பேசாமல் இருப்பார். அவனை யார் அனுப்பி விட்டானோ அவன்கிட்ட போய் அவன் கண்ணு முன்னாடியே ஒரே அடி போட அப்படின்ற. எதுக்கு நீ ஆள் அனுப்பிட்டு நீயே வா மோதுவோம். அந்த மாதிரி வீரங்க நாங்க. சும்மா அல்ல கையே இந்த வாடகை வாய்களோடலாம் மோதுறது இல்லை. மெயின் ரவடியவன் இங்க வா, நீ பேசாம இருந்தா அந்த ஆள் மரியாதையா இருப்பான். யார் உன் மெயின் ரவடி இல்லைன்னு வச்சுக்க தெனா பிச்சு எடுத்து கூறு கூறா போட்டு விட்டுருவோம். ஏ கர்நாடகால செருப்பு மாலை எனக்கு போடல, நாட்டின் முதலமைச்சருக்கு போடுறான். எனக்கு அவமானமா இருக்கு. ஏன்னா என் நாட்டின் அவரை எப்படி சொல்றான், அவரை பத்திரிக்கையில தமிழ்நாட்டு சீஃப் மினிஸ்டர் தமிழ்நாடுங்கிறான். தீ பிடிக்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் உயிரோட செத்ததுக்கு மாலை போட்ட மாதிரி தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அந்த கட்சியில எவனும் உயிரோட இல்லாதனால மானரோசம் இல்லாதனால வாய் திறக்க மாட்டேங்கிறான். அதுக்கு நம்ம தான் பேச வேண்டியிருக்கு. சீதாராமையாட்ட போய் கேட்கிறாங்க, என்னங்க அப்படி நடக்குது? எங்க மக்களின் போராட்டத்தை எங்களால் தடுக்க முடியாது. அதே வார்த்தையை தமிழ்நாட்டின் முதலமைச்சரால் சொல்ல முடியாதா? நீ ஒரு தடவை சொல்லிட்டு வீட்டில் இருங்க, மீதியை நான் பார்த்துக்கிறேன், நீங்க சொல்லுங்க.
அதே போல எங்கள் மக்களின் போராட்டத்தை உணர்வெழுச்சியாக உரிமைக்காக இங்கே கிளர்ந்தெழுகிற போராட்டத்தை எங்களாலும் தடுக்க முடியாது. ஒரே வார்த்தை. இதையும் எழுதி கொடுத்தா படிக்கணுமா என்ன? சும்மா சொல்லுங்க. இதை சொல்றதுக்குமா இதை சொல்றதுக்குமா யாராவது எழுதி கொடுக்கணும்? சொல்ல முடியாது. உங்களை அவமானப்படுத்துவது என்பது தனிப்பட்ட உங்களை அவமானப்படுத்துவதில்லை. ஒரு கட்சியின் தலைவராக இருந்தா கூட சரி பரவாயில்லைங்களா. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எட்டு கோடி தமிழ் மக்களின் தன்மானத்தோட மோதுகிற செயல் தன்மான தமிழ் மக்களுக்கான அவமானம். அது ஒரு பேரினத்திற்கு ஏற்பட்ட பெருத்த அவமானம். அன்னைக்கு அன்னைக்கே கண்டிக்கல, இப்ப செருப்பு மாலையை போடுறேன். நாளைக்கு என்ன பண்ணுவான் கேட்டா, இங்க இருக்கிற காவல்துறை தலைவர் இருக்கார்ல, டிஜிபி, பழைய காணொலி வீடியோக்களை எல்லாம் போட்டு இரு மாநிலங்களுக்குள்ள பதட்டத்தை உருவாக்காதீர்கள். யோ, நான் அடிச்சால வச்சா அடிச்சு அடிச்சு பேசி விடுறேன், கன்னடத்துல செப்படா பறையடா குறையடான்னு இருக்கேன். நீ பழைய வான காணொலி இருக்க, ஏன் அவன் பேச மாட்டான்? ஏன்? டிஜிபி எங்கால் கிடையாது, கமிஷனர் எங்கால் கிடையாது, தலைமைச் செயலர் எங்கால் கிடையாது, ஏவனும் எங்கால் கிடையாது. இப்ப பீகார் ராஜஸ்தான்ல வாழ்றாமா உண்மையிலே தமிழ்நாட்டில் வாழ்றாமான்னு சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா ஒரு ஓரத்துல ஒரு ரத்த துளியில ஒரு சின்ன பாசம், சின்ன பாசம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆளுகளை அடிக்கிறாங்க, கேட்கணும் அது இல்லை, அவனுக்கு ரத்தம் இருக்கும்ல. என்னதான் காக்கி சட்டையை போட்டாலும் உள்ளுக்குள்ள ஒரு தமிழன் ரத்தம் ஓடும்ல, மரபு அணி ஓடும்ல. அவனுக்கு என்ன இருக்கு? எங்க அக்காவை தலையை பிடிச்சி இழுத்தானே, சடையை பிடிச்சி இழுத்தானே, சேலையை பிடிச்சி இழுத்தானே, என் அண்ணன் தம்பியை வீதியில் வச்சு அடிச்சானே, அவனுக்கு என்ன இருக்கு? காவிரி கியா கியாக, அவனுக்கு காவிரிக்கு என்ன பிரச்சனை இருக்கு? என்ன கிடா நீ கோவப்பட்டிருக்க? காவிரி படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்கிறது, எடுக்கிறாய். அதை போல கங்கை படுகையில் மீத்தேன் ஈத்தேன் இருக்குதா இல்லையா? இருக்குல்ல. ஏன் எடுக்கவில்லை? இந்த கேள்விக்கு எவன்கிட்ட பதில் இருக்கு? நீ ஏன் அங்க எடுக்கவில்லை என்ற கேள்வியை எழுப்புவதற்கு இங்க எவன் இருக்கான்? எத்தனை தடவை சொல்லிட்டேன், என்னை நீ நம்பினியா நம்பினியா நம்பினியா? சரி, இதுவரை விட்டுட்டா கெட்டு போச்சு, இனிமே அது நம்பு, எனக்கு அதிகாரத்தை கொடு. ஒரு மீனவன் அவன் தொட்டுட்டா அதிகால காலையில எந்திரிச்சு முதல்வர் பதவி விலகினார், போட இந்த பொறுப்புக்கு நான் ஃபிட்டில் கிளம்புறேன்டா, தொட சொல்லு பாப்போம். தம்பி அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும்.
அவனுக்கு தெரியும், தூங்க மாட்டான் நிம்மதியா சிங்களன். நினைச்சுக்கிட்டு இருக்க நீ. ஒவ்வொரு படகுலையும் ரெண்டு வீரனை ஏத்துவேன். ஏய், நானே மீன் பிடிப்பேங்கிறல, நானே படகு வாங்கி கொடுத்து மீனை பிடிச்சு நீ என்கிட்ட வித்துட்டு நீ போயிரு, உனக்கு எவ்வளவு சம்பளம், ஒரு நாளைக்கு எவ்வளவு, இந்தா. நானே பெட்ரோல் போடுவேன், நானே எல்லாம் போடுவேன், நானே படகு வச்சு கொடுப்பேன், நீங்க ஓட்டிட்டு மீனை கொடுத்துடணும். நெய்தல் அங்காடின்னு நானே விற்பேன், நானே விற்பேன். எக்ஸ்போர்ட் கவர்மெண்ட், தமிழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் நெய்தல் முத்திரையை போட்டு நானே உயர்ந்த மீன்களை உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வேன். நானே நான் நடக்குதா இல்லையான்னு பாரு. குறிஞ்சி அங்காடி, முல்லை அங்காடி, மருதம் அங்காடி, நெய்தல் அங்காடி. நோ ரேஷன் கடை. ரேஷன் கடை நான் வர்றதுக்குள்ள மூடிடுவான். இப்ப அம்மா அங்க போன மண்ணெண்ணெய் இல்லையாம்ப்பா, என்னம்மா பருப்பு வரலையாம்ப்பா, இல்லையாம்ப்பா. அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு அங்க ரேஷன் கடையே இல்லையாம்ப்பா அப்படின்னு வருவா. ஏன்? அவன் உணவுக்கான மானியத்தை ஒழிச்சிட்டான். உணவுக்கான மானியத்தை வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், இந்த உலக வர்த்தக அமைப்பு ஒழிச்சிட்டான். அவனுக்கு என்ன தெரியுமா? நீ இலவசமா அரிசி போடுவதால, இலவசமா மண்ணெண்ணெய் ஊத்துறதால, இலவசமா பருப்பு கொடுக்கறதால எனக்கு வியாபாரம் படுத்துக்கிறது. அதை எழுப்பணும்னா நீ அதை மூடு. இவன் மூடுவான், நான் அதுக்கு பக்கத்துல நாலு கடை திறப்பேன். கிழங்கு, முட்டைக்கோசு, கேரட்டு, குறிஞ்சி அங்காடி. கீழே மாடு, பால், தயிர், அது இதெல்லாம் இருக்குல்ல, முல்லை அங்காடி. ஏன்னா நான் கோனார் தானே ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன், மாடு மேய்ச்சிருந்தேன், பால், முல்லை அங்காடி. அது கீழே வருவேன் மருதம் அங்காடி, அரிசி, பருப்பு, மற்றதெல்லாம் இருக்குல்ல, இந்த காய்கறி கீகறி, வெண்டைக்காய் கிண்டக்காய், முட்டை கிட்டை எல்லாம் நெய்தல் அங்கம், மருதம் அங்காடி. இங்க நெய்தல் அங்காடி, மீன் எல்லாம். நீ இப்ப போடு, இப்ப போடு, இப்ப போடு. இப்ப நான் இந்த ஓபர் உலா போடா பூட்டை மூடி விட்டுருவேன். ஓபர் ஓலாலாம் ஊபர் ஓலாலாம் மூடிடுவேன்னா உலா என்று ஒரு பெரியதை ஆரம்பிப்பேன். தமிழ்நாடு அரசு ஓட்டுநரை நான் வேலைக்கு எடுப்பேன், நானே காரை வாங்கி கொடுப்பேன், ஓட்டணும், சம்பளம் கொடுப்பேன், கவர்மெண்ட் வேலை. இப்ப நீ இந்த சுகி சுமோட்டோ இருக்குல்ல, ஸ்டாப், அவனை பூரா என்கிட்ட கூப்பிடுவேன். இந்த வாரு பைக்கு நீ வச்சுக்கிறியா, நான் தரவா, நான் தரேன், நீங்க வா. இப்ப போன் வருது நெய்தல் அங்காடிக்கு, ஐயா ஒரு அரை கிலோ மீனுங்கய்யா, மத்தி மீன் அனுப்பிவிடுங்கய்யா. ஐயா வஞ்சரம் இருக்கா, வஞ்சரம் இருக்கா, ஓகேங்கய்யா, வஞ்சரம் இருக்கா, வஞ்சரம் அனுப்புங்க, அனுப்புங்க, அனுப்புங்க ஐயா. அப்படியே வீடியோ காலில் வீடியோல காட்டுங்க, இந்த பாருங்க இதாங்க நெய்தல் ஐயா, இது வந்து சங்கர் ஐயா, இது இது எதுங்க வேணும் ஐயா, அந்த அந்த வெள்ளை வாவல்ல ஒரு அரை கிலோ போட்டு விடுங்க, போட்டு டக்குன்னு கொடுத்துருவாப்பா, டோர் டெலிவரி, காசு வாங்கிட்டு வந்துருவான்.
எல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாய், படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும். இந்த மீனை வெட்டி பேக் பண்ணுறதுக்கு எஜுகேஷன் தேவையில்லை. மீனை கொண்டு கொடுத்துட்டு எவ்வளோன்னு பில்லு கலெக்ட் பண்ணுறதுக்கு எஜுகேஷன் தேவை. படித்தவன் படிக்காதவனுக்கு அரசு வேலை. நெய்தல் அங்காடி. இப்போ என்ன பண்ணுவேன்? நெய்தல் படை நானே கட்டுவேன். நான் சொன்னேன், நீ சிரிச்ச. அங்கே வந்து பினராயி விஜயன் ஆரம்பிக்கும் போது பல்ல இழிச்ச. அதான்டா நான் சொல்கிறேன். சேலத்தில் இதை பேசிட்டேன்னு என் மேலே வழக்கு போட்டு வச்சிருக்கான். அப்புறம் பயிற்சி கொடுத்துருவேன். பயிற்சி கொடுத்து எங்கல்ல நான் ஒரு ஒரு நெய்தல் படைக்கு ஆள் எடுப்பேன். நீ பெட்ரோல் கொண்டு வா, நீ சோறு கொண்டு வா, நீ தண்ணி கொண்டு வா, எது கொண்டு வரீங்கள, இந்தா இந்த கையெறி குண்டு கொண்டு போ, இந்தா இந்த துப்பாக்கி கொண்டு போ. அவன் தொட்டான்னு வச்சுடா, ஆடுறா படகை தூக்குடா தூக்குடா. வெறுமனே கடலுக்குள் சாவதற்கு பதிலாக அவனை கொன்னுட்டு செத்து படா. இன்டர்நேஷனல் இஷ்யூவாகடா என்கிட்ட தாண்டா வரணும். நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நான் பேசிக்கிறேன். தம்பி, நான் இந்த நாற்காலியில உட்கார்ந்து இருக்கிறது என் ஆத்தா அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறத பாக்குறதுக்கு இல்ல. என் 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 மீனவ சொந்தங்கள், என் அக்கா தங்கச்சி தாலி அறுத்தவன் தலையை அறுக்கிறதுக்கு இங்க உட்கார்ந்துருக்கேன். தொட்டா தொலைச்சு போடுவேன், ஓடிப்போ. ஏய், எல்லை தாண்டி வர்றான்னு என்னை சொல்றீல, படகு பறிக்கிறீல. கேரள மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா சொல்றா. ஏன் நீ அவனை தொல்ல? ஏன் அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கேன். தொட்டா கொன்னு வருவேன். தொட்டான் இத்தாலி கடற்படை வீரன் தொட்டான். ரெண்டு பேரு ரெண்டு பேரையும் பிடிச்சி ஜெயில போட்டான். ரெண்டு கோடி தண்டை விதிச்சு மீனவர் குடும்பத்துக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கோடி கொடுத்தான். இந்திய பாராளுமன்றத்தில் அதை பத்தி பேச வச்சான். ஆய்வு விவாதம் நட இது நடத்தினான், விசாரணை ஆய்வுல போய் தாக்கல் அறிக்கை செய்யறான். இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக மரண தண்டனை கொடுக்கலாம்னா ரெண்டு கடற்படை வீரனுக்கு, இத்தாலி வீரனுக்கு. இந்த இருக்க இலங்கை வீரன் எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டவனுக்கு ஒண்ணு இல்ல. அவன் ஒரு கோடி தண்டை வாங்கி கொடுத்தான். நான் செத்து விழுந்த போது நெத்தியில ஒத்த ரூபா போட்டு வைக்க ஒரு ரூபாய் காசு இல்ல. எவ்வளவு வன்மை எனக்குள்ள இருக்கும். எப்படி அவனை ஏன் சுடல? கொன்றுவான். நான் வந்து உட்கார்ந்து சுட்டு பாரு, நான் உன்னை கொன்றுவேன். அவன் இங்க வந்து கச்சத்தீவு வரைக்கும் இந்த நான் ஒன்று வேதாரண்யம் வரைக்கும் விரட்டி சுட்டு போவான். அது எல்லை தாண்டிய பயங்கரவாதம் இல்ல. ஆனா நான் அங்க போனா எல்லை தாண்டி மீன் பிடிக்க போயிட்டான். என்னடா எல்லை வச்சிருக்க? சரி, நடந்துருச்சே, இனிமேலாவது பாருங்க. இந்த என் பெரியத்தா சின்னத்தா அப்ப ஆத்தால நான் நம்பி போயிடல. இந்த ரெண்டு பேர்லையும் பிதுங்கி நிற்கிறான்ல பள்ளி என் தம்பி தங்கச்சிகள், இந்த பள்ளிக்கூடம் இவனை நம்பி தான் நான் வேலை செய்கிறேன்.